வீட்டு தொடைக்காட்டி நல்லா தானே இருக்கு. இதுக்கு எதுக்கு நான் தொடைக்கணுமா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளே வீட்டுல இருக்கேன், அது இவளுக்கு பொறுக்கல. ஒரு நாள் வீட்டுல நீ ரெஸ்ட் எடுக்கவா அப்படின்னுட்டு ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டு போறா. பாத்திரத்தை தேய், வீட்டை கூட்டி, வீட்டை தொடனு. யாராவது அவள் வேலைக்கு போக சொன்னாவளா? அவ வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு என்ன வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுதா? அம்மா வேற வீட்டுல இருக்காம இருந்தா நான் இப்படி வேலை செய்து பார்த்தா சும்மா இருக்க மாட்டாவ. அவளை ரெண்டு ஏசி ஏசி விடுவாவ. மக வீட்டுக்கு போறேன் போறேன்னு போயிட்டு இன்னும் வரல. எனக்கு செய்யறது என் நேரம். ஃப்ரெண்ட்ஸ் வேற எனக்கு படத்துக்கு போலாம்னு கேட்டாங்க. அதுக்கு வேற இந்த வீட்டு வேலைனால போக முடியல. அதுக்கு போறேன் அப்படின்னு சொன்னாலே கிளி கிளின்னு கிளிக்க அதுகிட்ட எப்படி சொல்லிட்டு போறேன்னு வேற பயமா இருக்கு. அங்க சம்பளத்தெல்லாம் இப்படி வெட்டி செலவா செலவழிச்சா என்னத்துக்கு ஆறுது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு நம்ம மண்டையவே கழுவி விட்டுருவா. யாருல யார் வந்து கதவு தட்டுறா? ஒரு வேலை வேலை முடிச்சுட்டு வந்துருப்பாளோ? இருங்க வாரேன். விடாம தட்டிட்டே இருக்கியே. அம்மா நீயா?
ஏன்டா ஏன் மட்டும் சாப்பிடாவற? ஆமா, நான் தானே வந்திருக்கேன். என்ன பேய் வந்தேன்னா இப்படி மூஞ்சில பேய் அந்த மாதிரி பாத்துட்டு இருக்க?
ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
ஆமா, என்ன கையில வச்சிட்டு இருக்க? எங்க அவள? தானே கேக்கேன், எங்க அவள?
அம்மா அது வந்துமா அவங்கள பத்தி அம்மா கிட்ட சொல்லலாமா வேணாமா? வேலைக்கு போயிருக்கான்னு சொன்னா அவன் வந்தோடனே ஏசுவாளே.
என்ன முழிச்சுக்கிட்டே இருக்க? சொல்லுவே என்னன்னு, அவள எங்க? இல்ல உன்கிட்ட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு ஓடிட்டாளோ?
அம்மா நீ நினைக்க மாட்டியா? இல்லம்மா இல்லம்மா, நம்ம ஊர்ல ஒரு கோழி பண்ண இருக்கலாமா, அங்க வேலைக்கு போயிருன்னு போயிருக்காமா.
அம்மா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு உன்னைய வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டு போனாளா? ஏது வேலைக்கு போன்னு சொன்னியா? எதுக்கு தேவையில்லாம வேலைக்கு போறேன்னு போறாளா? வீட்ல இருக்க வேலையை ஒழுங்கா பார்க்க தெரியல, இதுல வேலைக்கு போயிட்டு என்னத்தை கிழிக்க போறாளோ? முதல்ல கீழே போடுவேன், அவ வந்து செய்யட்டும். நீ ஏன் செஞ்சுட்டு கிடக்க? மட்டும் தான் இப்படி சொன்னாலா? இல்ல நான் ஊருக்கு போற அன்னைக்கு உன்னைய வீட்டு வேலையை செய்ய விட்டுட்டு மகாராணி உட்கார்ந்திருந்தாளா?
அதெல்லாம் இல்லம்மா, இன்னைக்கு அவ வேலைக்கு போறனால நான் இன்னைக்கு லீவ் தானே, அதனால செய்ய சொன்னாமா. மத்த நாள் அவதான் பண்ணுவா. வீட்டை நம்ம சுத்தமா தான் வைக்கணும், இதுல என்னமா இருக்கு?
அது வாய் மூட ஆவுண்ட பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்துருவேன். உன்னதால சொல்லணும் முதல்ல. இப்படி ஒரு பொண்டாட்டி கட்டியிருக்க நீ பாரு, ஊர் உலகத்துல இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அவ வாரத்துக்கு 6 நாள் வேலைக்கு போற, ஒரு நாள் வீட்ல இருக்க, இன்னைக்கு கூட உன்னைய நிம்மதியா இருக்க விட மாட்டா பாரு. வரட்டும் அவ.
அதெல்லாம் இருக்கட்டுமா. தங்கச்சிலாம் எப்படிமா இருக்கு? தங்கச்சி பிள்ளைலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்காளா?
அவ்வளவு தூரம் பஸ்ல நின்னுக்கே வந்து இங்கேயும் இங்க கால்ல வலிக்குதுடா, அவன கொஞ்ச நேரம் உட்கார்ந்துக்கிறேன்.
சரி வந்த இன்னும் கொஞ்சம் தான் தொடச்சு முடிச்சிட்டுமா இந்த வாரம் நீ உட்காரு.
எல்லாம் திருந்தவே மாட்டா, திருந்தவே மாட்டா. மவனை இப்படி வேலை செய்ய போட்டு கொள்றா. பாவத்தை வரட்டு இன்னைக்கு அவளுக்கு இருக்கு. மாமியார்னா எப்படி இருப்பான்னு இவளுக்கு இன்னைக்கு காட்டி ஆகணும். ரொம்ப வேற தலை வலிச்சுட்டே இருக்கு. ஏட்டி சின்ன பொண்ணே, ஒரு காப்பி போட்டு வாட்டி.
அம்மா அவ வீட்டுல இல்லைன்னு சொன்னேம்மா, இன்ன வரைக்கும் அவளை பத்தியே பேசிட்டு அவ இல்லைன்னதே மறந்துட்டியா?
ஆமா, அவளை வேற ஞாபகம் வச்சுக்கிட்டு.
என்னமா உனக்கு?
நாளையும் பொண்டாட்டியானு எனக்கு பைத்தியம் பிடிக்காத ஒண்ணு போறதே.
நான் வேணா உனக்கு ஒரு காப்பி போட்டு கொண்டு வரட்டேன்.
வேணாம்ல வேணாம், உன் பொண்டாட்டி போறதவே குடிக்க முடியாது. வேற என்ன செய்யறது குடிக்க? நீ போடுறது குடிச்சுன்னா ஒரே தான் மேல போக வேண்டியதே.
அம்மா என்ன எப்படி சொல்லிட்டேன், நான் சூப்பரா போடுவேம்மா, சின்ன பொண்ணே சொல்லுவா பாத்துக்க, நல்லா போடுறீங்க சூப்பரா இருக்குன்னு, என்னை விட நல்லா போடுறீங்கன்னு சொல்லுவா.
என்னது, அவளுக்கு காப்பி போட்டு குடுத்தியா?
ஐயோ வாய் வச்சு நம்மளே உளறிட்டோமோ.
என்னெல்லாம் நடக்கு இங்க? வந்து பார்த்தா வீடு தொடச்சிக்கிட்டு இருக்கே, பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்கே. இப்ப என்னன்னா பொண்டாட்டி உட்கார வச்சு காப்பி எல்லாம் போட்டு குடிக்கியா? எங்க பழகுன இதெல்லாம்? இத்தனை வருஷமா இருக்கேன் நான் இந்த வீட்டுல, எனக்கு தெரியாம எப்ப பழகுன? எனக்கு எத்தனை முறை காசை வந்து தலை வலிச்சு கிடந்திருக்கேன். ஒரு நாள் காப்பி போட்டு கொடுத்திருப்பியா? பொண்டாட்டி கேட்டோடனே போட்டு கொடுத்திருக்க. ஏய், உனக்குலாம் எவ்வளவு இருக்குமுடா.
அம்மா இல்லம்மா இல்லம்மா, ஏதோ ஒண்ணு உளறிட்டேன், அதெல்லாம் இல்லம்மா, நீ எதுவும் நினைச்சுக்காத.
அவளுக்கு மேல இருக்கடா. எனக்கு எதுவும் வேணாம் பாத்துக்க, பேசாம போயிரு. ரெண்டு நாளே மாவ வீட்டுல போய் இருந்தேன், அதுக்குள்ள என் மவனை முழுசா மாத்தி வச்சிருக்கா. நீ எனக்கு போய் நின்னுட்டு இருக்க பணமரமணி, பேசாம போயிரு. இருந்து இருந்து கடுப்பு கப்பாத.
கடையில கிளையாவது வாங்கிட்டு வர மாட்டீங்க.
ஒண்ணுமே வேணாம் சாமி, போ, முதல்ல இடத்த காலி பண்ணு.
என்ன பொண்ணு சொல்லாத சொல்லாதன்னு சொன்னது எல்லாத்தையும் சொல்லிவிட்டேன். இன்னைக்கு என்ன நடக்க போதும் இந்த வீட்டுல? இன்னைக்கு நைட்டு தூங்க முடியாது. பேசாம இன்னைக்கு நைட் டியூட்டி இருந்து ஆபீஸ்க்கு போக வேண்டியது. மாமியாரும் மருமகளும் அடிச்சு புடிச்சு சண்டை போட்டுட்டு நமக்கு என்ன, நாம வேலையை பார்த்துட்டு நம்ம அமைதியா இருந்துட்டு போயிடணும். பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணா அம்மா கோச்சுக்குவாங்க, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணா பொண்டாட்டி கோச்சுக்குவா. இப்ப என்ன செய்யுது? பேசாம நைட் டியூட்டிக்கு போயிடணும். அந்த வீட்டுல மட்டும் இருந்துடக்கூடாது.
சட்டமரம் எங்க இருக்கு? ஒரு போன போட்டு கேட்போம், என்ன சொல்றான்னு பாப்போம். போன ரிங்கு போய்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டீங்க. அப்படி என்னத்துக்கு வேலை பண்ணிட்டு இருக்கா?
என்ன இந்த மாமியார்களையும் போன பொடுத்தி எடுக்கலாமா வேணாமா? ஆப்பாடி ஆஃப் ஆயிடுச்சு. திரும்பவும் போடுது எடுக்காட்டி அப்படித்தான் என்னத்த பண்ணிட்டு இருக்க, என்ன வேலை செய்யறேன்னு வந்துரும் வீட்டுக்கு. ஹலோ எத்தே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
போதும் டி, அக்கறைக்கு ரொம்ப நன்றி. அப்படியே எனக்கு குளிர் காதலே வரப்போகுது. நீ வைக்கிற ஐஸுக்கு.
என்னத்தை நான் ஒரு அக்கறையில கேட்டா நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
அக்கறையை நீயே வச்சுக்க. ஆமா, நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
வேலையில இருக்குன்னு சொன்னா அவ்வளவுதான், சொல்ல வேணாம், வீட்டுல இருக்குன்னே சமாளிப்போம். நான் வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கேன், பாத்திரத்தை கழுவுலாம்னு எடுத்து போட்டுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? நானும் வீட்ல தான் இருக்கேன். ஆனா இங்க யாரும் இல்லையே. பாத்திரத்தை யார் எடுத்து போடுறா? உன் ஆவி வந்து இங்க வந்து எடுத்து போடுறதா?
என்னத்தை சொல்லுதிய? சரி வீட்டுல இருக்கீங்களா? ஊர்ல இருந்து வந்துட்டீங்களா? எப்பத்தி வந்தீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லல, இன்னைக்கு வாரேன்னு சொல்லி.
என் வீட்டுக்கு வர நான் உன்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா? என்ன அப்படி?
அப்படி இல்லத்தே.
நானும் மருமகளே, ஒன்னு அடுத்தது யார் இருக்கா? என்ன அழகா போய் சொல்ற? எல்லாம் உன் புருஷன்காரன் என்கிட்ட சொல்லிட்டான். நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இப்ப என்னதை சொல்லி சமாளிக்கிற?
இல்ல உண்மையா சொல்றியா பொய் சொல்றியான்னு கேட்கத்தே போன போட்டேன். ஆனா நீ சொன்ன பாரு பொய். அப்படியே ஆடி போயிட்டேன்டி. அதுவும் பாத்திர விளக்க எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கியதே.
இது சாரதே, நீ தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க. நீங்க ஊர்ல இருக்கீங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
நீ வீட்ல இருக்கேன்னு சொன்னா வேற ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கலாம்னா?
சரி தே, விடுங்க தே, இதுவே பத்தி பேசாதீங்க. இங்க எனக்கு கோழி பண்ணிக்கு வேலைக்கு வந்திருக்கேன். எப்படி வர இன்னும் 2 மணி நேரம் ஆகும் தே. போன வைக்கத்தை எனக்கு வேலை இருக்கு, நான் வந்து பேசுதேன்.
இரும்பு என்ன அவசரம்?
கூப்பிடுதாவத்தே, இருங்க, அப்புறம் போடுதே. இந்த கேள்வி இங்க வந்துகிட்டு எப்படி நம்மள டெஸ்ட் பண்ணி பாக்குது பாரு. டெஸ்ட் வரும்னு தெரிஞ்சா நான் இங்க கோழி பண்ணிக்கு வேலைக்கு வந்திருக்க மாட்டேனே. போச்சு போச்சு, இன்னைக்கு வீட்டுக்கு போய் நல்லா வாங்க போதும் செமத்தியா. முதல்ல அவகிட்ட சொல்லிட்டு முதல்ல வீட்டுக்கு கிளம்ப பார்க்கணும். இதை பத்தி எங்கெங்க போய் போறேன்னு பேசிட்டு இருக்கோ தெரியல.
பொண்ணே என்னாச்சு?
எக்கோ என் மாமியா ஊர்ல இருந்து வந்துட்டாலாம்க்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
என்ன சொல்றத? கிளம்ப போறியா? என்னடி முட்டை எனக்கு எடுத்து தாரேன் வாங்கி தாரேன்னு சொன்னியடி. உன்னை நம்பி நான் வந்தா நீ வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
நான் என்னத்த செய்து சொல்லி நான் மட்டும் இங்க இருந்து இவ்வளவு என்ன கொஞ்ச நேரம் என் மாமியார் என்னி வீட்டுக்கு போனே ஆம்லேட் ஆக்கி தின்னுடுவாவ.
சரி சரி, அவங்கள்ட்ட நம்ம சொல்லிடுறேன், நீ கிளம்பு.
நான் வேணா சொல்லட்டேன், நாளைக்கு வந்து முட்டையெல்லாம் எடுத்துக்கலாமா? இன்னைக்கு போகாது வேலை, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் எல்லாரும்.
அப்படியா? சரி சரி.
வாங்கப்பா எல்லாரும் கிளம்பலாம்.
அப்ப எனக்கு முட்டை
இருங்க இருங்க, எல்லாருக்கும் காசு வேணால, அந்த காசுக்கு முட்டையை வாங்கிட்டு வந்துருவோம்.
எங்ககிட்ட என்ன சொன்ன? வாசில தானே முட்டை வளர்க்கணும்னு நான் சொன்னேன்.
இன்னொரு நாள் பாத்துக்கலாம் டீ, இன்னைக்கெல்லாம் வேணாம், இன்னைக்கு வேலை இருக்கு, வீட்டுக்கு போகணும். என் மாமியார் என்ன முள்ள உட்காந்துருக்குன்னு தெரியல.
சரி. என்ன இந்த வளர்ந்த மாடை இன்னமும் காணா? நேரத்துக்கு அவ சொன்ன நேரத்துக்கு வந்திருக்கணுமே.
மாமியார் கிளம்பி ஃபுல் ஃபார்ம்ல உட்கார்ந்துருக்கு போல, இன்னைக்கு சண்டை போடாம விடாது. எத்தே வந்துட்டேலத்தே
பாட்டி, என் மருமவளே, என் ஆசை மருமவளே வா. நல்லா விசாரிக்கிறியோ நாளும்? வா வா.
தே வா வான்னு வரவேற்கிறியே, என் மேல அமுட்டு பாசமாத்தே. இதனால என்ன பார்க்காம உங்களுக்கு உரகமே வந்திருக்காதே.
ஆமாடி ஆமா. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஆ?
என்ன இந்த குடும்பத்தை நல்லதை நான் நினைக்கேன்.
எனக்கு சின்ன வயசுலயே காது குத்தியாச்சு, நீ ஒரு வாட்டி குத்த பார்க்காத.
எனக்குமே சின்ன வயசுல குத்துனாங்க. இங்க என்ன யாருக்கு முதல்ல குத்துனான்னு போட்டியா எனக்கு?
என்னடி நக்கலா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என் மவனை வீட்டு வேலையில செய்ய சொல்லிட்டு நீ வேலைக்கு போனியாம்ல வேலைக்கு. என் மவனை டீ போட சொல்லிருக்க, காபி போட சொல்லிருக்க, இன்னும் என்னென்ன வேலை சொன்ன அவனை? இந்த மவனை நான் பார்த்து பார்த்து உத்து உத்து வளர்த்தா நீ வந்து வேலையை சொல்லிட்டு இருக்க என் பிள்ளைக்கு.
இது நான் எங்க அவர் வேலை சொன்னேன், அவர் அதே எனக்கு ஹெல்ப் பண்றேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு.
என் பிள்ளைக்கு அவன் அப்படி சொல்லியிருக்கான். பாவ பொண்டாட்டி கஷ்டப்படுறானே. ஆனா நீ என்ன சொல்லிருக்கணும்? வேணாம்ங்க, அத்தை பார்த்தா திட்டுவாங்க, இந்த வேலையில நீங்க சொல்லி செய்யாதீங்க அப்படின்னு. என் சாக்குன்னு அவளை மாடு மாடி வேலை வாங்கியிருக்க நீ.
இது என்ன நிக்காம பேசிட்டே இருக்கு, ஏதாவது ஒண்ணு சமாளிக்கணும். சரி நம்ம ஐட்டத்தை எடுத்து விடுவோம். ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிய, இருங்க உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாரே. உங்களுக்கு பசியா இருந்தாலும் இப்படித்தான் கத்துவிய.
யாரு நானா? நான் கத்துற நாட்டி உனக்கு என்னதான் செஞ்சு போறேன்? நீயே மகனுக்கு காஞ்சி ஊத்தாம போட்டு வச்சுட்டு இதுல எனக்கு நீ சமைச்சு எடுத்து வரியாக்கும். இன்னைக்கு போன நாளைக்கே வருவேன்.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது, இருங்க ஒரே 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
நான் போனவளை இன்னும் காணோம். 10 நிமிஷம்னு சொன்னா 20 நிமிஷத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் காணுமே.
எத்தை எத்தை புடிங்க புடிங்க கீழே விட போறேன்.
சின்ன பொண்ணு இதெல்லாம் நீயா பண்ண?
எத்தை ஏதைய வாயை பத்தி இருக்கு, இது இறக்கி இங்க கீழே கொட்ட போகுது. என்னத்தை அப்படி பாக்குறிய? இது எல்லாம் நானே பண்ணது தெரியுமா?
அதிலட்டி மருமகளே, இத்தனை நாளா நீ இங்கே இருக்க, இதெல்லாம் சமைச்சு நான் பார்த்ததே எப்படி நீ ஒரே நாள் இத்தனை கத்துக்கிட்ட? நீ சொல்லி இதெல்லாம் நீ ஏன் பண்ண?
ஐயோ கிழவிக்கு டவுட் வந்துருச்சு, ஏதாவது ஒன்று சமாளிக்கணுமே. ஞாயிற்றுக்கிழமைனால எல்லா வீட்லயும் மீன் கறின்னு எடுத்துருந்தாவ, நான் மட்டும் எதுவும் எடுக்கல. அதனால அவள நான் கோழி பண்ணி கூட்டுக்கு போனா எனக்கு நீங்க சமைச்சதுல கொஞ்சம் கொஞ்சம் தரணும்னு சொன்னேன். அதனால எனக்கு லட்சுமி அக்கா சூப்பு கொடுத்துச்சு, சிக்கன் வந்து உமா கொடுத்தா, அந்த மீன் வந்து வசந்தி கொடுத்தா, அந்த பாஸ்தா மட்டுமே நான் பண்ணேன். இது மட்டும் இந்த கிழவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
என்னடி வாண்ட தானே கேக்கேன், என்னத்த நீ எப்ப பாரு கீழ பாத்துட்டு கீழ பாத்துட்டு எனக்கு பாத்துட்டே இருக்க?
ஈ பறந்த மாதிரி இருந்துச்சு, அதை எங்க போகுதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். உண்மையாவே நீதான் பண்ணியா? கடையில கடையில வாங்கி வச்சுட்டு என்னை ஏமாத்துறியா?
சத்தியமா உங்க மேல சத்தியமா அதை நான் நேத்து சமைச்சேன்.
அதுக்கு இல்லடி, இல்ல இத்தனை நாள் உனக்கு சமைக்க தெரியும்னு எனக்கு தெரியாது. இதுல திடீர்னு நீ மட்டும் சமைச்சு கொண்டு வந்திருக்க. ஆமா, நான் இத்தனை நாளா வீட்ல இருந்து நீ இப்படி சமைச்சு நான் பார்த்ததே இல்லையா, அது எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. மாமியார் ஊருக்கு போயிட்டானே, பொண்டாட்டியும் புருஷனும் வகை வகையா சமைச்சு தின்றுருக்கிய அப்படித்தானே? நான் வரதை தெரிஞ்சுட்டு இப்படி சமைச்சிருக்க மாட்டேன்டி.
பாயிண்ட் பாயிண்டா பேசுதே. இது மட்டும் வக்கீலுக்கு படிச்சிருந்தா எல்லா கேஸையும் ஜெயிச்சிரு போலயே. இது அப்படியெல்லாம் இல்லத்தே, நீங்க வரவே நினைச்சிட்டே நான் அதெல்லாம் சமைச்சேன். சரி சரி, ஏன் இப்படி வள வளன்னு பேசிருக்கீங்க, சாப்பிடுங்க.
மாமி சாப்பிட்டனா இல்லையாடி?
அவர் சாப்பிட்டுப்பார் போலத்தே. எல்லாத்தையும் நான் வாங்கும் போது நிறைய தான் இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அப்புறம் சாப்பிட்டு பாவ, நீங்க சாப்பிடுங்க.
என்னது வாங்கினியா?
எல்லாமே நான் தான் கடையில போய் வாங்கிட்டு வந்தேன்னா அப்புறம் வந்து தானே சமைச்சேன், அதனால சொல்றேன். படி எப்படியும் சமாளிச்சுட்டேன். இதுக்கு மேல இருந்துங்க நேரம் இருந்தோம்னா அவ்வளவுதான், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருந்த கேள்வி. நம்ம முதல்ல இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகணும். வெளியில துணி நிறைய ஊற வச்சிருக்கேன், நம்ம துவைச்சு காய போட்டு வந்துடுறேன். மழை வேற மேகமா இருக்குதே, நீங்க சாப்பிடுங்க.
சரி மருமகளே, துவைச்சு போடு. அதோட நான் கொண்டு வந்து பையில வேற நிறைய அழுக்கு துணி இருக்கு. என் மாவ பாவம் துவைச்சிட்டு அவளுக்கு வேற காசு வந்துரும் இல்லையா, அதனால எல்லா அழுக்கு துணியும் கொண்டு வந்துட்டேன். நீ துவைச்சு காய போட்டு அதையும் சேர்த்து.
கிழவிக்கு ஓவராத்தே போச்சு. அழுக்கு துணியை கூட நான் தான் துவைக்கணுமோ, மவட்டம் துவைக்க கூடாதோ? இத்தனை அங்கதானே இருந்துச்சு, அங்கதானே வேலையை வந்துச்சு. ஏன் அதை மட்டும் துவைச்சு போறதுக்கு என்ன? இவன் மட்டும் என்ன சும்மா உட்காரவான்னு அழுக்கு துணியை மொத்தமா இழுத்துட்டு வந்திருக்கு பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாளைக்கு இருக்கட்டும்.
பரவாயில்ல மருமகளுக்கு இப்ப வாத புத்தி வந்துச்சே, நாமளும் நல்லா சமைக்கணும். நேரம் பார்த்தா ஆளு ஏதாவது சொன்னோம்னா எனக்கு தெரியல, அது தெரியல இது தெரியலன்னு. இப்போ எம்பிட்டு சமைச்சு வச்சிருக்கா பாரு. இனி டெய்லி அவளை வகை வகையா சமைச்சு சொல்லி நம்ம நல்லா வாய் ருசியா சாப்பிடணும். ஆமா.
உங்ககிட்ட என்ன சொன்னேன்? உங்க அம்மா எதுவும் வந்தான்ட்டு சொல்லுன்னு சொன்னா இல்லையா? தெரிஞ்சுக்கிட்டே என்ன சொல்லாம இருந்திருக்கு பாரு. வீட்டுக்கு வரக்கா நான் ஒரு போனை போட்டு ரெண்டு பேசி பேசினாது எனக்கு மனசா இருக்கும். போனை வேற வீட்டுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன். இப்ப என்ன செய்யறது? இப்போ உள்ள போனோம்னா அவ்வளவுதான், மாமியார் கொடுத்துட்டு. சின்ன பொண்ணு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க வீட்டுக்குள்ள இல்லாம? இதெல்லாம் இருக்கட்டும், வெளியில போனவே வாசல் வழியா வராம இப்படி கொல்ல பக்கமா வரீங்களே, என்ன இப்படி? அதுவா சின்ன பொண்ணு, இல்ல எப்படி அம்மாக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்ப நீயும் அம்மையும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா இல்ல நார்மலா இருக்கீங்களான்னு பாத்துட்டு உள்ள விளாண்டு இருந்தேன். ஐயா என்ன நல்லா மாட்டி விட்டுட்டு இவன் நல்லா அடி வாங்குறாளா பேச்சு வாங்குறாளான்னு வேடிக்கை பார்த்துட்டு ரசிக்கவா வந்த ஒளிஞ்சு நின்னு. எவ்வளவு தின்னக்கம் இருக்கணும். ஐயோ சின்ன பொண்ணு, இல்ல சின்ன பொண்ணு, இல்ல நான் உள்ள வந்துட்டேன்னா நேரம் அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணல உனக்கு சப்போர்ட் பண்ணல ரெண்டு பேரும் இனி புடிச்சு பாடாப்படுத்துவியே. அதனாலதே எப்படி வீடு இருக்கு நிலைமைய பார்த்து உள்ள வரலாம்னு நினைச்சேன். வேற ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, ஒண்ணு போய் நான் பேச்சு வாங்க விடுறதுக்கு ரசிப்பேனா என்ன நீ இப்படி பேசுற? அப்படிப்பட்ட ஆளுதையா உங்க அம்மா வாரான்னு எனக்கு ஒரு போன பிடிச்சு சொல்றதுக்கு உனக்கு என்னவா? இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு தெரியாது, எங்க அம்மையை திடீர்னு வந்திருக்கியா, எனக்கு என்ன தெரியும்? அப்படியா, தெரியாதே வச்சுப்போம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, வந்த உடனே எனக்கு ஒரு மெசேஜாவது அனுப்பிட்டுக்கலாம்ல. பாத்துட்டாவது நான் கொஞ்சம் உஷாரமா இருந்திருப்பே இல்ல. உங்க அம்மா வேணும்னே நான் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ எங்க பண்ற என்ன பண்றேன்னு கேட்டு என் மானத்தை வாங்கி விட்டவ. இதெல்லாம் யாரால? ஒன்னால தானே. பொண்ணு எனக்கு தெரியாத சின்ன பொண்ணு, நான் இப்படி எல்லாம் நடக்கணும்னு நினைச்சேனா? இதுக்கே நான் சின்ன பொண்ணு சொன்னேன், நான் பாட்டுக்கு பேசாம படத்துக்கு போயிருந்தா அந்த பிரச்சனை வந்துருக்குமா? நீ வந்தோடனே உங்க ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்ப. இப்ப எந்த சண்டையும் வந்திருக்காது. அம்மா நல்லா வந்து பாத்துட்டு வீடு தொடச்சு இருக்கும்போது நேரம் உள்ள வந்துட்டு. பாவி, அதுக்கு எல்லாம் நீதான் காரணமா? நீ சும்மா இருந்திருந்தா கூட அப்படி ஆயிருக்காது. நீ அவ முன்னாடி வீடை தொடச்சு வேற காமிச்சிருக்கோம். உன்னை நான் சும்மா விடுறதா இல்ல. உங்க அம்மைய கூட நான் ஒரு விதத்துல மன்னிச்சிருவேன். பாவம் அந்த கிழவிக்கு எதுவும் தெரியாது வயசான காலத்துல. ஆனா நீ இருக்கியே விஷம், விஷம்னாலும் விஷம், பெரிய விஷம். இப்படியே இரு, கொஞ்ச நேரம் இரு, நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாத்துட்டு போ. பொண்ணு என்னத்தை தேடிட்டு இருக்க? சரி எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் வாரேன். இருமியா, உங்களுக்கு என்ன மட்டும் அவசரம்? இரு இரு. நல்ல வேலைக்கு என் மாவன் எனக்கு பேட்டை விளையாண்டு வெளியிலேயே போட்டு போயிருக்கேன். என் நல்ல நேரத்துக்கு பொண்ணு வயலன்ஸ் எல்லாம் வேணாம் சின்ன பண்ணி, நான் பாவம். வா மேலதான் நான் கிரிக்கெட் பிராக்டிஸே பண்ண போறேன்னா. நான் உசுரை காப்பாத்தனா ஓடி தண்டி ஆகணும். என்ன மனுஷரி மரியாதை ஒரு இடத்துல நின்றா ஒரு அடியோட போய்.